அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, தாயின் துஆவை தவற விட்டு விடாதீர்கள். சவுதி அரேபியாவின் தமாம் நகரில் 30 வயது மதிக்கத்தக்க வாலிபர் ஒருவர் மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல்காரராகவும் சதாவும் போதையில் மிதக்கும் குடிகாரனாகவும் வலம் வந்து கொண்டிருந்தார். தனது வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்காகவும் அனாச்சாரங்களில் ஈடுபடுவதற்காகவும் திடீரென ஒரு நாள் அமெரிக்காவுக்கு பயணமானார். இடைக்கிடையே குடும்பத்தோடு தொலைபேசியில் கதைத்துக் கொண்டிருந்தவர் நாளடைவில் அவரது தொடர்பு முற்றாகவே இல்லாமல் போய்விட்டது. அவரது நிலை பற்றிய தகவல் எதுவும் கிடைக்காததால் தாய் அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் அவரது சகோதரர் தாயின் அறைக்குள்ளே சென்றபோது அங்கு அவள், யா அல்லாஹ், எனது மகனுக்கு நேர்வழியை கொடுத்து என்னிடம் திருப்பி அனுப்பிவிடுவாயாக என அழுது அழுது பிரார்த்தித்துக் கொண்டிருந்தாள். இந்த காட்சியை கண்ட அவரது கண்களிலிருந்து கண்ணீர் வடிய, தாயே அழாதீர்கள், அவர் திரும்பி வருவாரானால் அல்லாஹ்வின் நேர்வழியை பெற்றவராகத்தான் வருவார், இல்லையெனில் அவரது கெடுதியிலிருந்து இறைவன் உங்களை பாதுகாத்திருக்கிறான் என கூறி தாயை சமாதானப்படுத்தினார். காலங்கள் உருண்டோடின. 6 வருடங்களுக்கு பிறகு ஒரு அதிர்ச்சி நிகழ்வொன்று இடம்பெற்றது. ஒரு நாள் காலிங் பெல் சப்தம் கேட்க அவருடைய சகோதரர் கதவை திறந்தபோது தனது சகோதரர் வாயில் முன் நிற்பதைக் கண்டு அவர் வியப்படைந்தார். அவருடைய தோற்றம் முழுமையாக மாறியிருந்தது. தலைமுடிகள் உதிர்ந்து தாடி அடர்த்தியானதாக இருந்தது. அவர் சலாம் கூறிவிட்டு தாயை தேடி வீட்டுக்குள்ளே நுழைந்து அவளின் காலில் விழ தாயும் அவரும் சேர்ந்து அழ ஆரம்பித்தார்கள். இச்செயல் அங்கிருந்த அனைவரது உள்ளத்தையும் உருகச் செய்தது. ஏன் மகனே இவ்வளவு நாட்களாக எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் இருந்தாய் என தாய் வினவிய போது, நான் அமெரிக்காவில் போதைப்பொருள் விற்பனை செய்து கொண்டிருந்தேன். எனக்கும் கிறிஸ்தவ பெண் ஒருவருக்கும் தொடர்பு ஏற்பட்டது. பின்னர் அவளை நான் திருமணம் முடிப்பதற்காக கிறிஸ்தவ மதத்தை தழுவினேன். நரகத்தின் விளிம்பு வரை வந்த எனக்கு அல்லாஹ்வின் கருணையினால் ஒரு நாள் எனக்கு இனம் புரியாத அச்சம் ஏற்பட்டது. மீண்டும் தூய ஷஹாதா கலிமாவை கூறி இஸ்லாத்தை ஏற்று அதை பாதுகாத்துக் கொள்வதற்காக அங்கிருந்து வந்துவிட்டேன். எனது உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய நேசத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என கூறி அறைக்குள் சென்று அங்கிருந்த அவருடைய பழைய உருவப்படங்கள் மற்றும் ஆடைகள் எல்லாம் எல்லோர் முன்னிலையிலும் தீயிட்டு கொளுத்தினார். இதனை அறிந்த அவரது நண்பர்கள் அவரை சந்திப்பதற்காக வருகை தந்தபோது அவர்களை சந்தித்து பேச மறுத்துவிட்டார். ஒரு நாள் அவரது நண்பர்களில் ஒருவரை அழைத்து சக நண்பர்கள் அனைவரையும் ஓரிடத்தில் ஒன்று கூட்டுமாறு வேண்டிக் கொண்டார்.
பிறகு அவர்கள் அனைவருக்கும் மத்தியில் ஒரு உருக்கமான ஈமானிய உரையை நிகழ்த்தினார். அது அங்கு கூடியிருந்த அவரது கெட்ட நண்பர்களுடைய அடிமனதை தொட அவர்களில் பெரும்பாலானோர் தௌபா செய்து அல்லாஹ்வின் பக்கம் மீண்டமை குறிப்பிடத்தக்கது. ஒரு நாள் மகனை பார்ப்பதற்காக தாய் அவரது அறைக்குள்ளே சென்றபோது அவர் சுஜூதிலே இருந்தது தாயை மெய்சிலிர்க்க வைத்தது. நீண்ட நேரமாகியும் சுஜூதிலிருந்து எழாததால் தாய்க்கு சற்று சந்தேகம் ஏற்பட்டது. மகனை அசைத்து பார்க்கும் போதுதான் தெரிந்தது அவருடைய உயிர் அவரை விட்டும் பிரிந்திருப்பது தெரிய வந்தது. தாய் செய்வதறியாது திகைத்து போய், இதோ எனது மகனை வந்து பாருங்கள், அவர் சுஜூதில் இருந்தபடியே அல்லாஹ் அவருடைய உயிரை கைப்பற்றியிருக்கிறான் என கூச்சலிட்டு கத்த ஆரம்பித்தாள். ஊர் மக்கள் அனைவரும் அங்கு ஒன்று கூடினர். அவருடைய ஜனாசா செய்தி ஊரையே உலுக்கியது. ஏனெனில் அப்படியான ஒரு ஜனாசாவை அந்த ஊர் கண்டதே இல்லை. அவரது தகப்பனோ மறுபக்கம் வீட்டின் படிக்கு மேல் ஏறி நின்று, யாராவது எங்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காக வந்திருந்தால் நீங்கள் சென்று விடுங்கள், மாறாக வாழ்த்துவதற்காக வந்திருந்தால் உங்களை வரவேற்கிறோம் என்று கூறினார். தாயின் துவா அவ்வளவு மகத்தானது. எப்படி வாழ்கிறோம் என்பதை விட எப்படி மரணிக்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமானது. சுஜூது செய்த நிலையில் மரணிப்பது நல்ல முடிவு என்பதற்கான அடையாளமாகும்.